வாங்கின பெருமை அவருக்கு இருக்கு. என்ன தெரியுங்களா? கவியரசு கண்ணதாசனை பற்றி ஒரு பெரிய கவியரங்கம். நீங்கள் நம்ப மாட்டீங்க. நாங்கள் மீண்டும் மீண்டும் பழையது சொல்றதுக்கு காரணம் என்ன, old days are golden days. ஏன்னா இது புதிய வரவு இருக்காங்க சில பேர். என்ன இப்போ கவிஞர்களாக இருக்காங்க. இப்போ ராஜன்பாபு பெரிய ஸ்காலர். ஆனால் இதெல்லாம் தெரியும், அவருக்கு தெரிய வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அப்போ நாங்கள் எவ்வளோ அனுபவிச்சிருக்கிறோம் பாருங்க. அதுவும் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் வேலூர் ஊரிஸ் காப்பாரங்கத்தில் கவியரங்கம். கவியரசு கண்ணதாசனுடைய மகன் வந்திருக்கிறார். அந்த கவியரங்க நிகழ்ச்சிக்கு தலைமை அவர் தான். ஏதோ ஒரு வித்தியாசத்தில் அவர் வர முடியல மேடைக்கு. அதனால் அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை யார் தாங்கினாங்கன்னா அறிவுமதிக்கு ஆசான் இக்பால். நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அறிவுமதி இன்னைக்கு பெரிய கவிஞர், சீமான் போன்றவர்களுக்கே அடைக்கலம் கொடுத்தவர், இன்று பல புது கவிஞர்களுடைய பிதாமகர் அறிவுமதி. அறிவுமதி நாங்கள் இட்டு போய் டவுன் பஸ்ஸில் ஏற்றிருக்கிறோம். அப்போ காலம் வேற, 25 ஆண்டுகள். அதுக்கு பிறகு முத்துக்குமார் வந்துக்கிறார் காப்பால கவியரங்கத்துக்கு. அவர் என் டூ வீலரில் ஏற்றி போய் தான் நான் பஸ் ஏற்றிருக்கிறேன். அப்போலாம் அவர் 2 பாட்டு கூட எழுதலை. அப்போ அவருக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க, எங்களுக்கு 200 ரூபாய் கொடுத்தாங்க ஊரிஸ் காலேஜில். நான் அதையும் வாங்கலை, நான் படித்த கல்லூரியில். இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஊரிஸ் காப்பு அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி, இக்பால் தலைமை, 5 கவிஞர்கள் கவிதை பாடுறோம். வளரும் கவிஞர்கள் 5 பேர் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் அப்போவுமே. அப்போது கண்ணதாசன் பற்றி நான் நிறைய அப்போ அறிமுகமானவன். 25 ஆண்டுகளுக்கு முன்பு கவியரசு கண்ணதாசனுக்கு நாங்கள் விழா எடுத்துருக்கோம். அதனால் நாங்கள் காப்பாலில் ஃபுல்லாக இருக்க கூட்டம். அதில் 3 பேர் கவியரங்கம் கவிதை படிச்சுட்டாங்க. அரங்கத்தில் கைதட்டல் வரல. நாலாவது ஒரு கவிஞர் வந்தார். அவருக்கு பயங்கர கைத்தட்டல், பயங்கர கைத்தட்டல். உடனே அவர் என்ன பண்ணார், இக்பால் ஆங்கில பாராளுமன்ற, பிரிட்டிஷ் பாராளுமன்ற வரலாற்றினுடைய அடிப்படையில் ஒரு சிறந்த கலைஞன் அல்லது கவிஞன், ஒரு எழுத்தாளன், பேச்சாளன் மேடையில் பேசுகிற போது இப்படி அரங்கம் முழுக்க அவனை அங்கீகரித்தால் அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்ட வேண்டும் என்பது பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தினுடைய ஒரு மரபு. அந்த மரபை நாம் இன்றைக்கு கடைபிடித்து இப்போது பாடி அமர்ந்த கவிஞருக்கு அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டுங்கள் என்று சொல்லிவிட்டார் இக்பால். அந்த கவிஞர் யாருன்னா இவர் தான். நினைவுபடுத்தணும் இல்லைங்களா? அவரை சொல்லி எனக்கு பெருமை வரணுன்றது, அவருக்கு பெருமை வரணுன்றது தான் என்னுடைய ஆசை. அப்படி அனைவரும் எழுந்து நின்று அரங்கத்திலே கைத்தட்டி இவரை பாராட்டினார். ஏன்னா அடுத்த கவிஞர் நான். எனக்கா இத்தனை நாளாக வேர்த்து கொட்டல, இத்தனை நாளாக பயம் வரல எனக்கு. என்னடா அரங்கம் முழுக்க எழுந்து நின்று கைத்தட்டல் வாங்கிட்டார் செல்வகுமார். பொறாமை இல்லை, அச்சம். என்ன இந்த அளவுக்கு நம்மளை 4 பேர் மதிக்கிறாங்களே, நாம் கவிதையில் சோட போயிடும் போல் தெரியுது அப்படின்னு ஒரு அச்சத்தோடு நான் எழுந்து நிற்கிறேன். எனக்கு என்னுடைய கவிதை படிக்கணும்னு தோணலை. அந்நேரத்துக்கு அன்னைக்கு ஆயுத பூஜை, ஆயுத பூஜையில் தெருவெல்லாம் பூசணிக்காய் உடைக்கிறாங்க.
பூசணிக்காய் உடைச்சா என்ன வருங்க? அது ரத்தம் மாதிரி குங்குமம் வச்சுருப்பாங்க, அதுக்கு அடுத்து காசு வச்சுருப்பாங்க. அந்த காசுலாம் ரோட்டில் சிதறி இருக்கு. நான் அந்த ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அந்த கவிதை வரிகளை அதை சேர்த்து விட்டேன். இன்றைக்கும் பூசணிக்காய் உடைத்தா காசு பொறுக்குகின்ற கூட்டத்தில் தான் நான் அடியேனும் ஒருவன் ஆரம்பித்தேன். அப்படியே கவிதை படிச்சுக்கிட்டே கண்ணதாசன் கவிதை எனக்கு இப்போ கூட கண் கலங்கிடும். அப்படி கவியரசு கண்ணதாசன் கவிதை அரங்க முடிகிற போது நான் அவரை பார்த்து சொன்னேன், பாண்டிச்சேரியில் கடற்கரை ஓரம், அந்த கடலோடு வந்து சேர்கின்ற நதிகளில் ஒரு நதியில் தென்னை மரத்தடியில் கயிற்று கட்டிலிலே எனக்கு பிடித்த காதலியின் மடியிலே படுத்துக்கொண்டு கங்கைக்கரை தோட்டம் என்கிற அந்த அருமையான பாடல், கவியரசு பாடலை கேட்டுக்கொண்டு என் உயிர் பிரிய வேண்டும் என்று நான் அந்த மேடையில் சொன்னேன். ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கே. அப்புறம் இக்பால் எழுந்து நின்று அவரே கை தட்டிட்டு எழுந்து அரங்கத்து முழுக்க இவர் கை தட்டல் கொடுங்க, ஒரு சிறந்த கவிஞர் லட்சுமி என்று சொன்னார். ஏன் இதை நான் நினைவுபடுத்துகிறேன் என்றால், அவர் அன்றைக்கி நமக்கு ஒரு போட்டி, அவர் அப்போ தான் வளர்றார், நம்ம ரசிகரன் கூட அவர் சொல்லலாம். ஏன்னா அவர் ஆட்டோகிராஃப் வாங்குவார் சார். எல்லா பெரிய பேச்சாளர்கள் வந்து வெளியில் தெருவில் நின்றுப்பார், ஆட்டோகிராஃப் போட்டு கொடுங்க. அன்றைக்கி அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? உங்களை மாதிரி நானும் உயர்வேன், நானும் ஆட்டோகிராஃப் போடுவேன் என்று சொன்னவர் தான் செல்வகுமார். அன்றையிலிருந்து நான் அவரோடு இருக்கிறேன். என்னென்ன எங்களால் முடிஞ்ச நம்ம சப்போர்ட் அவ்வளோதான். இதை ஏன் சொல்கிறேன்னா, பில் கிளின்டன் அமெரிக்க ஜனாதிபதி, ஆபிரகாம் லிங்கன்ல John F Kennedy ஒரு பள்ளிக்கூட நிகழ்ச்சிக்கு போகிறார். பள்ளிக்கூட நிகழ்ச்சி போகிறது, நீ என்ன பாப்பா கிருஷ்ணமூர்த்தி? நான் IAS collector sir. Sivamoorthy, நான் இது MBBS டாக்டருங்க. சித்ரா, நான் ஒரு பெரிய பாடகி. இப்படிலாம் சொல்லிகிட்டே வராங்க. ஒரு பையன் எழுந்து நிற்கிறான். நீ என்னடா ஆக போறேன்னு கேட்குறான். நான் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக உங்களைப் போல இந்த நாட்டின் ஒரு நாள் ஜனாதிபதியாக மாறுவேன் என்று அந்த பையன் சொல்கிறான். இவர் பயந்துட்டாரு. கூப்பிட்டு ஜான் எஃப் கென்னடி கைத்தட்டி தட்டி கொடுத்துட்டு, நீ வருவப்பா, உழைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு நாள் அந்த தம்பி பையன்தான் அமெரிக்கா நாட்டினுடைய ஜனாதிபதியாக மாறிய பில் கிளின்டன் என்பது வரலாறு. ஆக தட்டி கொடுக்கணும், உற்சாகப்படுத்தணும். பாருங்க, சிலம்பரசி வந்திருக்காங்க. இப்போ நம்ம கௌரவப்படுத்துகிறோம். அவங்களாம் எல்லாருக்கும் தெரியலாம், எனக்கு தெரியும், இப்போ சாந்தி மேடத்துக்கு தெரியுது, அவங்க ஃப்ரெண்ட்ஸு. இப்போ அன்னையாவே அவங்க பள்ளிக்கூடத்தில் போய் அண்மையில் நூலகம் திறந்துட்டு வந்தார். அவர் எங்கே வேலை செய்கிறார் தெரியுங்களா? இவங்களெல்லாம் நம்ம இந்த சபையில் தான் பாராட்டுறோம். 5 பேர் இருந்தால் கூட அது 5000 பேர் சமம். இவருக்கு பாராட்டுறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கிறதில்ல. இவர் போய் உழைக்கிற இடம்லாம் வேற. இவர் உழைக்கிற இடம் எப்படி தெரியுங்களா? 40 கிலோமீட்டர் காரில் போகலாம், 5 கிலோமீட்டர் புல்லட்டில் போகலாம், 5 கிலோமீட்டர் நடந்து போகலாம். அந்த பள்ளிக்கூடத்தில் வேலை செய்கிறார். 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற ஒரு சாதாரண மலை கிராமத்தில் வேலை செய்கிற அன்னையா அங்கே நூலகம் திறந்திருக்காருங்க அந்த பள்ளிக்கூடத்தில். அது இன்ஸ்பிரேஷன் ஆகி மேல்மணவரை ஸ்கூல் வந்து ஒரு நூலகம் திறக்கிறேன்னா அங்கே போய் திறக்கிறாரு. ஏன்னா இவர் பாராட்டு, நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம் அவருக்கு. நம்ம 5 பேர் தான் பாராட்டுறோம்.
இப்போ இங்கே சிவ நந்தகுமார் வந்திருக்காரு, கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கார். அவர் நல்ல தொண்டுகள்லாம் படைத்தவர். இப்போ நான் இன்னைக்கு சண்டேனா கூட அமாவாசைனா கூட ஒட்டு வச்சு நீ வீட்டு இங்கே வந்து சேரணுன்னா வந்துட்டார். இப்போ பாருங்க, கவிஞர் மோகன் என்னுடைய இனிய நண்பர், ஆத்ம நண்பர். அவர் இல்லையேன்னு ஒரு வருத்தம் இருந்தது. அவர் வந்துட்டா நிறைஞ்சு போச்சு எனக்கு. ஏன்னா அவர் ஒரு 10,000 பேருக்கு சமம். ஒரு சிவமூர்த்தியும் மோகனும் 10,000 பேர் சமம், யானை பலம். அவர் இல்லையேன்னு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்தது. கரெக்டாக வந்துட்டார். நிறைவு செய்கிற போது நாங்கள் பேசுனதை அவர் கேட்கணும் என்பது தான். ஏன்னா நாங்கள் வளரணும், நான் வளரணும், மற்றவங்க வளரணும் நான் நினைக்கிறேன், நான் வளரணும்னு இன்னும் நினைக்கிறாங்க சில பேர். பாருங்க, நான் ஒன்றும் வளரவே இல்லை, ஜீரோவில் தான் நிற்கிறேன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நான் இன்றைக்கி ஜீரோ தாங்க. என்கிட்ட பேசினவங்க எனக்கு ரொம்ப நெருக்கமாக தெரிஞ்சவர்களுக்கு தெரியும், நான் ஜீரோ என்று தான் எப்போதுமே சொல்லிக் கொள்வேன். ஆகவே இந்த மாதிரி பெரிய அருமையான பேராசிரியர் அருமையாக பேசியிருக்காரு. இந்த செய்திகள்லாம் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கணும். புத்தகம் படித்தா தான் தெரியும். ஒரு பேச்சாளர் இப்போ சித்ரா வளரணும்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, புத்தகத்தை படின்னு சொல்கிறோம். நீ கீழே இருந்து படித்தாதான் நீ மேலேறுவாய். புத்தகத்தை குனிஞ்சு படித்தாதான் உன்னை அதை நிமிர்த்தி விடும் என்பதெல்லாம் பழமொழி. இதை பாருங்க, இவர் சொன்னார் இல்லை பெர்ட்ராண்ட் ரசல், நான் ரொம்ப ஆர்வமான ரசிகர் அவருக்கு பெர்ட்ராண்ட் ரசல். அது மட்டும் இல்லை, செல்வகுமார் ஒன்றை சொல்ல மறந்துட்டார். அவர் புகழையும் நம்ம பாடணும். ஏன்னா புகழ் பாடுவது ஏதோ ஐஸ் வச்சு காசு வாங்குறதுக்காக இல்லை. நீங்கள் தவறாக நினச்சிக்கூடாது, ஐஸ் வைக்கிற ஆளுங்க நாங்கள் இல்லை. நிஜத்துக்கு மட்டும்தான் ஐஸ் வைப்போம். என்ன அவர் பாராட்டுறோம், அவர் என்ன அவரை நான் பாராட்டுறதும், இப்போ லைப்ரரி ரவி நாங்கள் பாராட்டுறதுலாம் நல்ல பண்பாடு, ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அறிகுறி இதெல்லாம். இவர் சொல்லிட்டு வந்தார்ல அயோத்திதாச பண்டிதர்னு, ஒரு பைசா
ஒரு பைசா தமிழன், ஒரு பைசா தமிழன்.
ஒரு பைசா ஒரு பைசா தமிழன் என்பது அவர் பேர் வச்ச பத்திரிகை. அதோட அவர் நிறுத்திட்டாரு. நான் அடுத்த வார்த்தை சொல்றேன். அந்த ஒரு பைசா தமிழன் என்ற தலைப்பில் PhD பட்டம் வாங்கினவர் இளம் வயதில். ஒரு பைசா தமிழன் என்ற பத்திரிகையில ஒரு 1000 பத்திரிகை வந்திருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு 6 வருஷம் படித்து PhD பட்டம் வாங்கினவர் கவிஞர் பொன் செல்வகுமார். அதை சொல்ல மறந்துட்டார். அதனால் அயோத்திதாச பண்டிதர் நமக்கெல்லாம் ஆரம்ப காலத்திலிருந்து சமூக சீர்திருத்தம் என்றால் இந்தியாவில் அவர் தான் நம்பர் 1 ஃபஸ்ட். அப்புறம் பின்னால் நிறைய பேர் வராங்க. அந்த சரித்திரத்துக்கு நாம் உள்ளே போல. அடுத்து கவிஞர் சிலம்பரசி வந்திருக்காங்க. அவங்க அருமையாக கட்டுரை எழுதுனது நான் 2 கட்டுரை படித்தேன். இவங்களெல்லாம் நம்ம உற்சாகப்படுத்தணும்னா நான் அவர்கிட்ட சொல்லின்னு இருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு 5 மகளிர் கூப்பிடுங்க, இன்றைக்கி ஒரு 4 பேர் கூப்பிடுங்க. உங்ககிட்ட எங்கள் சித்ரா இருக்காங்க, 5 பேருக்கு கூப்பிட்டு ஒரு மகளிர் கவியரங்கம் நடத்தலாம் அப்படின்னு நான் அவர்கிட்ட ஐடியா சொன்னேன். சரி, இன்றைக்கி நீங்கள் உங்ககிட்ட எல்லாம் சொல்ல சொன்னார். சிலம்பரசி மட்டும் வராங்க சார்னாங்க. அதனால் இப்போ சிலம்பரசி உங்களுக்கு தெரியும். சிலம்பரசி என்ற பேர் வைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அவங்க அப்பா அம்மா வச்சுருக்காங்க. சிலம்பரசின்னு பேர் வைக்க முடியுமாங்க? எங்கள் சம்சாரம் பேர் தமயந்தி.
நான் எங்கள் மாமனார் கிட்ட சின்ன வயசில் சொன்னேன், நாங்கள் தான் வளர்த்தோம் அந்த பொண்ணை, தமயந்தின்னு பேர் வைக்காதீங்க, விட்டுட்டு போயிடுவா, நான் இல்லை பிரிஞ்சிடுவேன், வேணாங்க அந்த பேர் தமயந்தின்னா தடுத்துருங்கன்னு சொல்லி பார்த்தேன். அந்த ஆள் கேட்கவே இல்லை மாமனார். கட்சியில் வரைக்கும் அந்த பேரே வச்சார். கடைசியில் என்னை விட்டும் போயிட்டான். அது வேறு விஷயம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த பேர் வைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். சிலம்பரசி கண்ணகி அவங்க பேர் அந்த அம்மாவுக்கு வச்சுருக்காங்க. அந்த ஆக்ரோஷம், அந்த கோபம், அந்த அனல், அந்த கனல், அந்த புனல் வேகம் இருக்கணும் ஒரு கவிஞருக்கு. ஸ்வெட்டிங் செல்ஃப், சுயம் கசியணும், அதுதான் கவிதை. சும்மாவே கவிதை எழுத முடியாது, சுயம் கசியணும். ஒன்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐயோ அவங்க கையில வளையல் இல்லையே, அந்த அம்மா கண்ட்ரியில் வளையல் இல்லையே, பா சாந்தி மேடம் பொட்டு வைக்கலையே, ஏன் வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்குற பாருங்க. அந்த சுயம் கசியுது. வள்ளலாருடைய பாணி அது. வள்ளலார் படித்தவன் நான். அவர் தெருவில் யாராவது மண்வெட்டி எடுத்து போனால் அழுவாருங்க வீட்டில் உட்காந்துக்கினேன், ஐயோ இவன் மண்வெட்டி எடுத்துன்னு போகிறான், எத்தனை வரப்பு வெட்டி எத்தனை மண்புழு செத்துடுமோ, எத்தனை எலி செத்துடும், எத்தனை நண்டு செத்துடும் அப்படின்னு அழுவார். யாராவது ஒருத்தர் வலையை எடுத்துன்னு போனான்னா ஐயோ அவன் புறா கோழிக்கு போகிறான், எத்தனை புறாக்கள் மாட்டிக்குமோ, கிளிகள் மாட்டிக்குமோ என்று வள்ளலார் அழுவார். பட பட படன்னு கை கதவு தட்டணும்னு வச்சுக்கோ, ஐயோ ஐயோன்னு அவர் மனசு துடிக்குமா. கதவு தட்டினாங்க, கால் மேல் கால் போட பயந்தேன்றார் அவர். அப்படி வள்ளல்கள் வாழ்ந்த நாடு சார் அது. அதனால் இந்த சுயம் எப்போ கசியும்னா படித்தாதான் கசியும். அந்த சுயம் கசிந்தாதான் கவிதை வரும். அந்த கவிதை தான் நம்மளை வளர்த்து விடும். நானும் அதை 50 வருஷமாக அதில் அப்படி தான் பேசியிருந்தாங்கிறேன். ஆனால் வளர்ந்த பாடு இல்லை. அதுக்கு காரணங்கள் பல இருக்குது. நமக்கு அமைப்புகள் இல்லை, பெரியவர்கள் இல்லை, ஆசீர்வாதம் பண்ண தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை, கை தட்டி கொடுக்குறதுக்கு யாருன்னா இருக்காங்களா வேலூரில்? நீங்கள் சொல்லுங்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு கூட இன்னைக்கு புரவலர்கள் இல்லை வேலூரில். எங்கே சீதர் சார் வந்தார் பாருங்க. புரவலர்கள் 100 ரூபாய்க்கு தயிர் சாதம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை சார் வேலூரில் கம்மன் கழகத்துக்கு. இன்றைக்கி அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு ஆளுங்க வராங்கன்னா அந்த அமைப்பை அப்படி உருவாக்குறாங்க. தனமந்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். நாம் சாமானியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். எங்களால் எதுவும் சாதிக்க முடியல. எங்களால் ஒரு தயிர் சாதம் லெமன் ரைஸ் கொடுக்கணும்னு அருமை இம்பீரியல் பஸ் ஓனர். அடுத்த நிகழ்ச்சி இவர் நிகழ்ச்சி தான். இவருடைய அப்பா 100 வருஷத்துக்கு முன்னே இம்பீரியல் பஸ் தாத்தா 100 வருஷத்துக்கு முன்னே வேலூரில் முதல் முதல்ல பஸ் ஓட்டினவங்க இவங்க குடும்பம் தான். 100 ஆண்டுகள் ஆகிறது இம்பீரியல் பஸ் வேலூரில். அதனுடைய பஸ் ஓனர் மூன்றாவது தலைமுறை. இவரை கௌரவப்படுத்தணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இருந்துகிட்டே இருக்குது. அதனால் இவரை பற்றி ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு மோகன் தயாராக இருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சி ஜூலை 10. அது சிறிய அளவில் நடத்துவாரா பெரிய அளவில் நடத்துவாரான்ல நம்ம எல்லோரும் இருந்து வேலூர் வாசகர் வட்டத்தின் சார்பில் அந்த நிகழ்ச்சி நடத்த போகிறோம். இன்னைக்கு மத்திய உணவு சிறிய உணவு தான், சிற்றுண்டி மாதிரி தான், சிறு விருந்து தான். அதனால் அவர் இன்னைக்கு கொடுக்குறாரு. அந்த உபயதாரரை அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த கோயில் நிகழ்ச்சிகள்லாம் இல்லைங்க ரொம்ப முக்கியங்க. உபயதாரர் இல்லைன்னா ஒரு விழா எடுபடவே எடுபடாது.
இப்போ கோயில் நிகழ்ச்சி எப்படிங்க பல பேர் கைத்து கொடுக்குறாங்க, பல பேர் தேர் வடம் பிடிச்சாதான் தேர் இழுக்க முடியும். அது மாதிரி ஒருத்தரே நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு முடியல. ஒருத்தர் காஃபி குடிக்கிறாரு, காமராஜ் வந்தார், அவர் தண்ணி பாட்டில், அப்படி தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இதெல்லாம் நடத்த முடியும். நான் சொன்னேன், 1 மணிக்கு போகிறோங்க, இன்றைக்கி அமாவாசை, இப்போ நான் கூட சாப்பிட போகிறதில்ல, அவரும் சாப்பிட போகிறதில்ல, இருந்தாலும் எல்லாருக்கும் நம்ம வாங்கி போகிறோமா நம்ம சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்ற ஒரு மனசு அவருக்கு. சொன்ன உடனே அவர் செஞ்சுருக்காரு. ஏதாவது பேசுகிறீங்க அதனால் அவர் பஸ் ஓனர் சார்பிலும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ தொடர்ந்து சிலம்பரசி பற்றி சொல்லியிருந்தேன். கண்ணகி என்ற அந்த அருமையான பெயரை வைப்பதற்கு ஒரு தைரியம் இருக்கணும் அந்த குடும்பத்தில். அதுக்கு தகுந்த மாதிரி சிலம்பரசி ஆங்கிலத்திலும் வல்லமை, தமிழிலும் புலமை பெற்றவர்கள். ஆங்கிலத்தில் ஒரு கட்டுரை எழுதிருக்காங்க, சூப்பராக எழுதியிருக்காங்க. நான் படித்தேன் இங்கிலீஷில். இவ்வளோனா ஆராய்ச்சி கட்டுரை மாதிரி இருக்குது. எம்ஃபில் முடிச்சிங்களாம்மா? எம்ஏ பிஹெச்டி எம்ஃபில் தீசிஸ் மாதிரி இருந்தது அந்த கட்டுரை, ரொம்ப நல்லா இருந்தது இங்கிலீஷில். ரொம்ப எங்களுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அவங்கள பற்றி கூட நான் ஒரு குறிப்பாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். இன்னும் விலாவரியாக எழுதியிருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த நிகழ்ச்சியில் அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் கவிதை படிக்கிறீங்கம்மா, உங்களுடைய கவிதை கேட்க நாங்கள் ஆசையாக இருக்கிறோம். எல்லாரும் நல்லா கை தட்டணும். புதிய வரவு அவங்க, புதிய வரவுனா இந்த மேடைக்கு வாசகர் வட்டத்துக்கு.